வணக்கம் செஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லாயிருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் எப்பவுமே சூப்பரா இருப்பேன் செஃப், உங்களுக்கு தெரியாதா?
அப்போ நான் மட்டும் எப்படி இருப்பேன்?
நீங்களும் சூப்பரா இருப்பீங்க, அது நீங்க நீங்களே சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் கேட்குறப்ப என்ன சொன்னேன், நல்லா இருக்கேன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் நீங்களும் சொல்லணும்.
இது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி கொஸ்டின் செஃப்.
சரி,
எல்லாருமே நம்ம நல்லா இருப்போம், வியூவர்ஸும் நல்லா இருப்பாங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
Super.
Okay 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 chef, இன்னைக்கு என்ன டிஷ் பார்க்க போறோம்?
okay, இன்றைக்கி வந்து ஒரு சீ ஃபுட்டில் தான் ஃபஸ்ட்டு டிஷ்ஷு பார்க்க போகிறோம்.
சூப்பர்.
அதாவது கிராப். நிறைய பேர் கிராபு கேட்குறாங்க.
ஓகே. ம்
ஸோ கிராப் பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு மசாலா நல்லா வறுத்து அரைச்சி ஒரு சூப்பரான ஒரு நண்டோட கலந்து பண்ண போகிறோம்.
ம் ம் ம்
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வறுத்தரைச்ச நண்டு மசாலா தான் பார்க்க போகிறோம். ஸோ சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். வறுத்தரைச்ச நண்டு மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச நண்டு மூணு நம்பர், கரைத்த புளி ஒரு கப், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் பத்து, திருகிய தேங்காய் கால் மூடி, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், பூண்டு பத்து நம்பர், வரமிளகாய் நாலு, கருவேப்பிலை சிறிது, உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் எண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன்.
வறுத்தரைச்ச நண்டு மசாலா செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Yes.
இதுக்கு ஃபஸ்ட்டு மேரினேஷன் நம்ம கிராபு அது நல்லா சுத்தம் பண்ணி அதோட வந்து ஃபஸ்ட்டு ஒரு மேரினேஷன் பண்ணிடலாம் நம்ம.
ஓகே ஓகே
இதுக்கு ஃபஸ்ட்டு மேரினேஷன் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், தென் இதிலே இஞ்சி பூண்டு விழுது, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே.
தென் கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் செஃப், ஒரு டவுட்டு.
ம் சொல்லுங்கம்மா.
இப்போ சிக்கன்னா ஃப்ளஷ் இருக்கும், அப்படியே நம்ம வந்து உள்ளே வந்து அப்சர்வ் ஆகிடும்.
ம் ம்
லைக் இப்போ ஃபுல்லாக ஷெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ எப்படி அப்சர்வ் ஆயிக்கும்?
ஆமாம், இந்த உள்ளே இருக்குது பாருங்கள், உள்ளே ஃப்ளஷ் இருக்குது பாருங்கள், அப்படியே பாருங்கள்.
சூப்பராக இருக்கு செஃப், க்யூட்டாக இருக்கு, அழகாக இருக்கு, வா வச்சிருங்க.
என்ன வந்து திருஷ்டினா சுற்றி போடுறீங்க? ஆக்சுவலாக வந்து நம்ம நண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்.
ஆமா செஃப். ஓகே.
அந்த ஷெல்லுக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள், அதில் நல்லா உங்களுக்கு மசாலா எல்லாமே இறங்கி அது அப்படியே உள்ளார போயிடும்.
ம்
ஸோ இதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு கலக்கிறது. உங்களுக்கு நல்லா மேரினேட் பண்ணிடும். இந்த மேரினேஷன் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும்.
ஓகே.
இந்த மசாலாலாம் இறங்கி. ஏம்மா கடிச்சிருச்சா? பயம் பயந்து போய் பார்த்துட்டு
இல்ல செஃப், எனக்கு வந்து நண்டு பார்த்தா பயம் இல்லை செஃப், லைட்டா கொஞ்சோண்டு.
நான் என்ன நான் நான் என்ன சொல்கிறது, ஆக்சுவலாக வந்து எப்படி சிக்கன் லவ்வரு, மட்டன் லவ்வரு, தென் ப்ரானுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஃபேன் பேஸ்டே இருக்குது.
ஆ ஆ ம்
கிராபுக்கு வந்து தனியாக நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
நல்லா ஒரு ஹெல்த்தியானது. ஈவன் பர் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு டை சளி பிடிக்குதுல்ல, இந்த மான்சூன் டயத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராப் சூப்லாம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம் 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 nandu rasam அது கேள்விப்பட்டிருக்கேன்.
அதே தான், அது இதில் தான் செய்வாங்க.
எஸ். Okay, super chef.
Okay,
நான் சாப்பிடுவேன் செஃப், ஆனால் இதை பார்த்தா பயமா இருக்கு செஃப்.
பயமாக இருக்குது. ஓகே,
எஸ், நம்மளை கடிச்சிருக்கு, அதனால ஒரு பயம்.
நீங்கள் திருப்பி கடிச்சிருங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சுட்டோம்.
நம்ம நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ் பண்ண போகிறோம்?
அடுத்தது இந்த வறுத்து அரைச்ச மசாலாவுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்க போகிறோம்.
ஓகே,
இதுக்கு திருகண தேங்காய் அப்படியே உங்களுக்கு ஸ்லோ ஃபயரில் இது லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும்.
இது செமி செமி கிரேவியா இல்லைனா வந்து மசாலா இல்லைனா செமி கிரேவி.
லைட்டு, ஆமாம், செமி கிரேவியாக தான் இருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலாக நீங்கள் கிராபுக்கே பயப்படுறீங்க.
ம்
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேவக்கோட்டை செட்டிநாடு சைடுனா வந்து பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை செட்டிநாடு அந்த காரைக்குடி ரீஜனில் உங்களுக்கு வயல் nandu இருக்கும்.
ம் என்னது செஃப்? ஓகே okay chef.
வயல் nandu வந்து பார்த்திங்கன்னா லைவாக இருக்கும்.
ஓகே.
ஈவன் இந்த கோல்டு லைட்டாக அந்த ஃப்ளூனா வருதுல்ல, அப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும் லைவாக.
Yeah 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 குட்டி குட்டியா?
ஆமாம், அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே அம்மியில் வச்சு ரெண்டு தட்டு தட்டி அதோட கொஞ்சோண்டு கார்லிக்கு கொஞ்சம் பெப்பர் எல்லாம் போட்டு ஒரு நசுக்கு நசுக்கி உங்களுக்கு
ஓகே ஓகே. டடக்குன்னு கடிச்சிருச்சுன்னா?
கிடைக்காது. அதான் சின்ன சின்னதாக இருக்கும்.
ஓகே
கடிச்சுனா டக்குன்னு மண்டையில் ஒரு தட்டு தட்டிடுவாங்க. இப்போ அது ஆக்சுவலாக வித்தின் டூ டேஸில் கிளியர் ஆயிரும்.
ஓகே. கோல்டு எல்லாமே போயிடும்.
ஆமாம், அதான் அதான் வந்து நம்மளோ நம்மளோட ஃபுட் கல்ச்சரில் அந்த உணவே மருந்து போல்.
எஸ் எஸ்.
அதுதான் பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் ஆயிடுச்சு.
ஓகே.
தென் இதுலேயே வந்து நம்ம வரமிளகா சேர்த்துக்கிறோம். இதில் தென் கொஞ்சம் வெங்காயம், மிளகு, அப்புறம் பூண்டு.
சின்ன வெங்காயம்.
ஆக்சுவலாக அந்த தேங்காய் நம்ம திருகின தேங்காய் இருக்குல்ல, அதிலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுக்க வறுக்க அதில் வந்து கொஞ்சோண்டு ஆயில் அப்படியே வரும்.
எஸ். ஆமாம் செஃப். யா,
அதிலே நம்ம வறுத்துறோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாமா.
அதிலே வறுத்துடலாம். ஓகே ஓகே செஃப், வறுத்தாச்சா?
அவ்வளோதான். ஆமாம், வறுத்துட்டோம்.
எஸ்
இதை அப்படியே வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பக்கா அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
எஸ்.
தென் இது ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. ஓகே, குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா செஃப்? நெக்ஸ்ட்டு.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எஸ்.
இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான்.
ம்
தென் இதுக்கு தேங்காய் எண்ணெய், தென் ஒரு சைடு வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு.
ம்
இப்போ நம்ம மேரினேட் பண்ண அந்த நண்டை வந்து நம்ம இந்த ஆயிலில் சேர்த்துக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம இந்த தேங்காய் எண்ணெய், இந்த ஊற வச்ச nandu ப்ளஸ் அந்த மசாலா, இதே வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஓகே.
ஒரு அருமையான காம்பினேஷன். நல்லா பெரட்டிட்டோம். ஆல்மோஸ்ட் இந்த மசாலா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்துருச்சு. இது வந்து நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறப்ப இது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும்.
கொஞ்சமாக தண்ணி. மசாலா சேர்த்துட்டோம்.
Yes.
Already வந்து nandu ஊறி இருக்குது, மசாலாவும் வந்து நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. அவ்வளோதான், மூடி போட்டுடலாம்.
Okay chef.
மூடி போட்டாச்சு.
Yes.
கரெக்டாக ரெண்டே நிமிஷம், ரெண்டு நிமிஷம் கழித்து கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
Okay.
அவ்வளோதான். சொன்ன மாதிரி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
Okay.
இப்போ ரெடியான மாதிரி தான் இருக்குது. பட் வந்து இந்த புளி சேர்க்குறப்ப இன்னும் நமக்கு அந்த டேஸ்ட்டை டாப் அப் பண்ண மாதிரி இருக்கும்.
Yes.
நல்லா பரட்டிக்கிறோம். இன்னும் கொஞ்சமாக புளி தண்ணி, அவ்வளோதான். பர்ஃபெக்ட். கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக சால்ட். ஆல்ரெடி வந்து நம்ம மேரினேட் பண்ணுறப்ப சால்ட்டு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அகைன் மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுடலாம்.
ம். ஓகே.
இதுக்கு தேவையான அனைத்துமே சேர்த்தாச்சு. ஸோ கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அட்டகாசமாக ரெடி ஆயிரும்.
எஸ்.
ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
மசாலா ஆட் பண்ணிட்டு ஃபைவ் மினிட்ஸ் செஃப் வெயிட் பண்ண சொன்னாரு. ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாமா செஃப்? சொல்லுங்க, ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. உங்களோட வா மூமெண்ட் வந்துருச்சு.
எஸ்.
ஆஃப் பண்ணிடலாம். பக்கா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். பிளேட்டிங் பண்ணிடலாம்.
ஓகே.